ஹாய், வெள்ளிக்கிழமையோட Series தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை நான் வந்து நோன்பு வச்சுருந்தேன். மார்னிங்கே நான் ஒரு 3:50க்கெல்லாம் ஏந்திரிச்சு நான் வந்து நோன்பு வச்சுட்டு அப்போவே டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இந்த ப்ரெட்டும் ஜேமும் இருந்துச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சுட்டு மார்னிங் வந்து 7க்கு வந்து இந்த மாதிரி கிளினிக் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் செஞ்சிட்ருந்தேன். ஸோ இவருக்குமே டீ எல்லாம் போட்டு வச்சுட்டு நான் வந்துட்டு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு இருந்தேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின ஒருத்தர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே அவங்களுக்கு அவங்க சேனலுக்குள்ளே போயிட்டு அவங்களோட சேனலை வந்துட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து என்னென்னா, இப்போ வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணுங்கிறது ஐடியா இல்லை. யார் நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நம்மட எல்லா விஷயங்களையுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்களுக்கு நாங்களும் அந்த பதிலுக்கு நாங்களுமே அந்த ரெஸ்பெக்டை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக தான் இந்த மாதிரி நான் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது. இந்த கைராகி உலகம் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல். ஸோ கைராளி உலகம். ஸோ அவங்க தான் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அந்த ஒருத்தங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த கமெண்டில் மென்ஷன் பண்ணினதால எனக்கு தெரியும் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு தான். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட்டை நான் பார்த்துட்டு நிச்சயமாக உங்களுக்குமே வந்து அந்த ஒரு ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய மாதிரி என்னால் ஏதாவது ஹெல்ப் முடிஞ்சால் நான் செய்வேன். ஸோ அதை எனக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ ஃப்ரைடே வந்துட்டு எனக்கு ஈவினிங் டு நைட் வரைக்குமே ஒரு பார்ட்டி ஒன்று, ஃபெமிலி கெதரிங் ஒன்று இருந்துச்சு. அது என்னென்னா வந்து எங்களோட டெடாடை வந்துட்டு ஒரு அவங்களோட பிஸ்னஸ் அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கொஞ்சம் பேர் சேர்ந்து இந்த ஃபெமிலி கெதரிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ மந்தில் வந்து ஒரு ஃப்ரைடே இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கும். அந்த ஃப்ரைடே எல்லாருமே வந்து ஈவினிங் டு நைட் வரைக்குமே அந்த டைமுக்கு கெதர் ஆகி நிறைய விஷயங்கள் அங்கே ஒரு கேமிங், அடுத்தது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபன் செக்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அந்த ஒரு ஈவெண்ட் தான் எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் ஈவினிங் நோம்புங்கிறபடினால ஒரு 5க்கெல்லாம் அங்கே போயிட்டு ஸோ கரெக்டாக அந்த ஒரு 1 ஹவரால் பாங் சொல்கிற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ நான் இஃப்தாரையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் இந்த கேமிங், அடுத்தது வந்து இந்த அவங்களோட அஜெண்டா எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாதிரியும் எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் ஃபெமிலியாக தான் நாங்கள் போயிருந்தோம். அம்மா, டெடா, சிஸ்டர், பிரதர்ஸ், அப்புறம் என்னோட மகள் மன்ஹா குட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அங்கேயுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா அந்த வந்து ஒரு ஒரு ரஷ் லைஃப் ஒன்று இருந்துகிட்ருக்கும் இல்லையா, அந்த வீக் டேஸ் முழுக்க வந்து ரொம்ப பிஸியாக சுற்றி திரிஞ்சிட்டு அந்த மாதிரி ஒரு டேயில் இந்த மாதிரி ஒரு ஈவினிங் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெமிலிக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற என்கிற ஒரு டைம் எல்லாம் வந்துட்டு நமக்கு ரொம்ப அதெல்லாமே வந்து ஒரு ப்ரேஷியஸான விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குமே வந்துட்டு ஒரு மந்த்லேயோ இல்லை ஒரு வீக்லேயோ ஒரு ஹவர்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறோங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த செக்மெண்ட்ஸ் முழுவதுமே வந்துட்டு. அத்தோட நிறைய வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடுகள், பொஃபே சிஸ்டம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த இஃப்தாருக்கு கூட cheese balls, rolls, chicken crispy, அதுக்கப்புறமா இந்த dates, fruits, watermelon, pineapple juice, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. வாலிபால் கேம், கோல்ஃப் கேம், அதே மாதிரி இந்த அது அந்த டேலண்டட் ஷோ மாதிரி இருந்துச்சு சில விஷயங்கள்.
கோல் போடுறா பாருங்க. அங்க
அடுத்தது அந்த ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் ஆன்சர் அந்த மாதிரி கேமிங் இருந்துச்சு.
சித்திரங்க வேண்டிடுவா.
அதே மாதிரி இந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுற அந்த மாதிரி ஒரு விஷயமும் இங்கே இருந்துச்சு. ஸோ இந்த பிக்சர் ஆர்கனைசிங் இந்த மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்கள் நிறைய இருந்துச்சு. ஸோ இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே வந்து யாருக்குன்னு சொன்னால் சாஃப்ட்வேர் கேர் ஓனர், அதாவது director of the software care Nazeer engineering, அவருக்கு தான் இது எல்லாமே போகும். ஏன்னா மந்த்லியில் ஒவ்வொருத்தங்களும் வந்து அந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களுமே வந்துட்டு ஒவ்வொரு மந்த்துக்கு உள்ளே இருக்கிற அந்த ஃப்ரைடே வந்துட்டு அவங்க தான் இந்த கெதரிங்கை அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆர்கனைசிங்ஸ் எல்லாமே அவங்களுடைய ஸ்பான்சராக தான் இருக்கும்.
நில்லுங்க, அங்கால நில்லுங்க.
ஸோ அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே போகும். ஏன்னா இந்த கிட்ஸோட இந்த ஃபெமிலியாக இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறங்கிற ஒரு ஹாப்பியஸ்டான மூமெண்ட்டை அவங்களே க்ரியேட் பண்ணி தந்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நான் அந்த சாஃப்ட்வேர் கேர் டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ண விரும்புகிறேன். அவங்க ஃபேமிலியாகவே இந்த மாதிரி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது நிறைய பேர் நிறைய அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்கள வந்துட்டு நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. நிறைய பேரோட பழகக்கூடியதாக இருந்துச்சு. புது ஃப்ரெண்ட்ஷிப், புது உறவுகள், புதுசாக நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுமே கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு என்னால் எனக்கு தெரிஞ்சு.
வந்து நான்கு பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பெண்கள் பங்கு வச்சு நான்கு பெண்கள் வந்து வின் பண்ணிருக்காங்க.
ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மன்னாக்குட்டி கூட அவங்களுக்குமே நிறைய கேம்ஸ், ப்ரைஸ் கிவிங்ஸ்ன்னு சொல்லி ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்துச்சு.
வின் பண்ணாங்க.
நானுமே வந்து நிறைய கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்குமே வந்து இந்த கிஃப்டெல்லாம் கிடைக்கும்போது நம்மளுமே அந்த சின்ன குழந்தையாவே மாறிட்டோம் அந்த இடத்துல வந்துட்டு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இந்த சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்துட்டு இந்த கேக் ஒன்று, அதாவது DREAM CAKE ஒன்று கொடுத்துருந்தாங்க. நட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த நைட் டின்னர் கூட அங்கே தான். அங்கே வந்துட்டு இந்த டின்னர் வந்துட்டு எல்லாருக்குமே ப்ளேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயுமே வந்துட்டு இந்த தம் பிரியாணி நல்லா மட்டன்லாம் போட்டு ஜூஸியாக மட்டன்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த தம்மு கூட இந்த PROWN, அதுக்கப்புறமா பைனாப்பிள் ரைத்தா, அப்புறம் வந்துட்டு இந்த நட்ஸ் சலாட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஒரு சம்பல், இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.